யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இராமநாதனால் தாக்கப்பட்ட ஒருவர் தலையில் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்தச் சம்பவம் நேற்று இரவு யாழ்ப்பாணம் நகரப்பகுதியில் உள்ள கிரீன் கிராஸ் விடுதியில் நடந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் பீங்கான் பாத்திரத்தால் தலையில் தாக்கியதால் அந்த நபர் காயமடைந்தார் என்று தெரிய வருகின்றது. நேற்றிரவு அந்த விடுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இராமநாதனுடன் வெளிநாட்டிலிருந்து வந்த ஒருவர் உரையாடியுள்ளார். அந்த உரையாடலில் கோபமடைந்து கட்டுப்பாட்டை இழந்த நாடாளுமன்ற உறுப்பினர் உரையாடலில் ஈடுபட்ட நபருடன் வந்த ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார் என்று சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் கூறுகின்றனர். தாக்குதலில் தலையில் பலத்த காயமடைந்த நபர் யாழ்போதனா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு தற்போது சிகிச்சை விடுதிக்கு மாற்றப்பட்டுள்ளார். மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இவ்வாறு கட்டுப்பாடின்றி நடந்து கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளமை பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை அந்த விடுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ச்சியாக தங்கியிருப்பதால் இந்த விடயத்தை பூசி மெழுகும் நடவடிக்கைகளில் விடுதி நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆயினும் அதை உறுதிப்படுத்த முடியவில்லை.